கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஏசாயா 49ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உன்னை நிர்மூலமாக்கினவர்களும் உன்னை பழி வாங்கினவர்களும் உன்னை விட்டு புறப்பட்டு போவார்கள். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். நம்மை நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிற, நம்மை பழி வாங்கி கொண்டிருக்கிற ஜனங்கள் நம்மோடு கூட இருப்பார்கள். நம்மோடு கூட இருந்து நம்மை நிர்மூலமாக்கி கொண்டிருப்பார்கள். நம்மோடு கூட இருந்து நம்மை பழி வாங்கி கொண்டிருப்பார்கள். நம்மோடு கூட இருந்து நமக்கு விரோதமாய் புறம் கூறி கொண்டிருப்பார்கள். நம்மோடு கூட இருந்து நம்மை குறித்த அவதூறுகளை பரப்பி கொண்டிருப்பார்கள். நம்மோடு கூட இருந்து பல காரியங்கள் நமக்கு விரோதமாய் செய்து கொண்டே இருப்பார்கள். கர்த்தருடைய சமூகத்தில் இப்படிப்பட்ட மனிதர்களை, இப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்கள் சந்திக்கும் போது நீங்கள் நிர்மூலமாக வேண்டும் என்று பல காரியங்கள் உங்கள் விரோதமாய் செய்து கொண்டிருக்கிற மனிதர்களை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். உங்களை பழி சொல்லி கொண்டிருக்கிற, அவதூறுகளை பேசிக் கொண்டிருக்கிற, உங்களை குறித்து புறம் கூறி கொண்டிருக்கிற மனிதர்களை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் ஏற்ற நேரத்தில் நம்மை விட்டு அவர்களை பிரித்து வைப்பார். ஏற்ற நேரத்தில் கர்த்தர் அவர்களுக்கு தமது பாடத்தை புகட்ட வல்லவராக இருக்கிறார். நம் விரோதமாய் செயல்படுகிற மனிதர்களையோ, நம் விரோதமாய் பேசுகிற மனிதர்களையோ, நம் விரோதமாய் காரியங்களை செய்கிற மனிதர்களை குறித்து நீங்கள் கவலையே படாதிருங்கள். கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். விசுவாசோடு ஒப்பு கொடுங்கள். என் கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்வார். என் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வார். எனக்காய் வாதாடுவார், எனக்காய் வழக்காடுவார், எனக்காய் பரிந்து பேசுவார், எனக்காய் யுத்தம் பண்ணுவார் என்ற நம்பிக்கையோடு அவர் கரத்தில் ஒப்பு கொடுங்கள். இந்த ஜனங்களை நம்மை விட்டு கர்த்தர் பிரித்து வைப்பார். நம்மை விட்டு புறப்பட்டு போவார்கள். ஆமென், அல்லேலூயா. நம்மை விட்டு அவர்களே விலகி போவார்கள். இப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கவலையே படாதீர்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நேர்த்தியாய் கர்த்தர் காரியங்களை செய்வார். உங்களை ஒருபோதும் கர்த்தர் கைவிட மாட்டார். அவர் உங்கள் துணையாய், கேடகமாய், அரணாய், பாதுகாப்பாய் இருந்து அவர் உங்களை நடத்த வல்லவர். கர்த்தர் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். நாங்கள் நிர்மூலமாக வேண்டும், நாங்கள் அழிந்து போக வேண்டும் என்று பல காரியங்கள் எங்கள் விரோதமாய் ஒரு சில மனிதர்கள் செய்து கொண்டிருக்கலாம். அப்பா, எங்களை பழி தீர்த்து கொண்டிருக்கலாம், பழி வாங்கி கொண்டிருக்கலாம், எங்களை குறித்து ஏளனமாய் பேசி கொண்டிருக்கலாம், எங்களை குறித்து புறம் கூறி கொண்டிருக்கலாம், எங்களை குறித்து அவதூறுகளை பேசி கொண்டிருக்கலாம். உம் சமூகத்தில் அந்த ஜனங்களை விட்டு கொடுக்கிறோம். அந்த மனிதர்களையும் பாதத்தில் விட்டு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் நேர்த்தியான நேரத்தில் காரியங்களை செய்வீராக. நீர் நேர்த்தியான நேரத்தில் காரியங்களை செய்வீராக.
விரோதமாய் பேசின நாவுகளையும் விரோதமாய் பேசின எல்லா காரியங்களையும் சமூகத்தில் விட்டு கொடுக்கிறோம். நீர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து நீர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிக்க வல்லவர். இந்த ஜனங்களை எங்களை விட்டு ஆண்டவர் புறப்பட்டு போவார்கள் என்பதை விசுவாசிக்கிறோம். உம் சமூகத்தில் எல்லாவற்றையும் அர்ப்பணிக்கிறோம். நீர் பார்த்துக்கொள்ளும். உம் சமூகத்தில் விட்டு கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் நிர்மூலமாவதில்லை. விரோதமாய் மனிதர்கள் செயல்படுவதில்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.